Hello friends, welcome to Kothai lifestyle. So இன்றைக்கி நம்ம சேனலில் மீன் குழம்பு எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட் நம்ம வந்து மீன் எடுத்துக்கலாம். இது வந்து ஜிலேபி மீன், ஓகேங்களா? ஸோ இது வந்து 1.5 கிலோ. ஸோ இப்போ இந்த 1.5 கிலோவுக்கு எப்படி வந்து குழம்பு வைக்கணும் அப்படின்றத இன்றைக்கி நான் வீடியோவில் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு மீனை வந்து க்ளீன் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, அடுத்தது வந்து வெந்தயம் கொஞ்சோண்டு, அப்புறம் இது வந்து வடகம், ஓகேங்களா? ஸோ இது ரெண்டுத்தையும் எடுத்துக்கோங்க. இது வந்து தாளிக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறது. அடுத்தது சின்ன வெங்காயம். ஸோ இது வந்து ஒரு 150 கிராம் எடுத்துக்கோங்க. மிளகா அந்த மாதிரி கீரி நம்ம ஒரு 10 மிளகா எடுத்துக்கலாம், ஓகேங்களா? ஸோ அந்த வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. நாங்கள் எப்போவுமே வந்து குழம்புக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் தான் அதிகமாக யூஸ் பண்ணுவோம், ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தக்காளி. ஸோ இது வந்து பழுத்த தக்காளியாக ஒரு 5 தக்காளி எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது புளி. ஸோ புளி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 150 கிராம், 1.5 கிலோ மீன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா அதுக்கு ஒரு 150 கிராம் புளி வந்து நமக்கு தேவைப்படும், ஓகேங்களா? ஸோ அடுத்தது வந்து மிளகாத்தூள். ஸோ இது வந்து வீட்டிலேயே அரைக்கிறது குழம்பு மிளகாத்தூள் இருக்கும் இல்லையா? ஸோ அது. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ ஒரு 5 ஸ்பூன். ஸோ இந்த ரேஷியோவில் ஒரு 5 ஸ்பூன் வந்து எடுத்துக்கணும், ஓகேங்களா? ஸோ இதுதான் நமக்கு குழம்பு வைக்கிறதுக்கு தேவைப்படுற இன்க்ரீடியன்ட்ஸ். நெக்ஸ்ட்டு எப்படி குழம்பு செய்யலான்றதை வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அடுத்தது இந்த புளி இருக்குங்க இல்லையா? ஸோ இதை வந்து நல்லா கரைச்சிட்டு இந்த மாதிரி அந்த திப்பி எதுவுமே இல்லாத மாதிரி ஃபுல்லாக கரைச்சி எடுத்துக்கோங்க. எவ்வளோ குழம்பு நமக்கு வைக்கணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி அந்த புளியை வந்து கரைச்சிக்கணும். ஸோ நெக்ஸ்ட்டு இப்போ மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். ஸோ ஆயில் வந்து போதுமான அளவுக்கு ஊற்றிக்கோங்க. ஸோ இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ சூடானதும் இந்த வடகம், வெந்தயம் அது ரெண்டுத்தையும் வந்து இப்போ ஆட் பண்ணணும். ஸோ அந்த வடகம் வந்து நம்ம கரெக்டாக பொரிஞ்சு அந்த கருகிறதுக்கு முன்னாடியே நம்ம அடுத்த ஐட்டத்தை வந்து ஆட் பண்ணிடணும். இல்லைன்னா அந்த கருகிற ஸ்மெல்லு வந்து இருக்கும் எப்போவுமே. ஸோ அது வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு இல்லையா? ஸோ இப்போ பொரிய ஆரம்பிச்சிருச்சு. அடுத்தது பச்சை மிளகாயை அதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது வெங்காயம். ஸோ இப்போ இது கூட வந்து கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கோங்க.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து கொஞ்சம் வதங்கி வந்திருக்கு. ஸோ இது வந்து நல்லா கோல்டன் கலரில் வர அளவுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா இதை வந்து வதக்கிட்டு இருக்கணும். ஸோ இப்போ இது வதங்கின பிறகு அடுத்தது தக்காளியும் போட்டுக்குவோம். ஸோ இப்போ இது ரெண்டுமே நமக்கு நல்லா பேஸ்ட் ஆகுற மாதிரி நம்ம வந்து என்ன பண்ணணும்னா வதக்கணும். ஸோ அப்போ தான் நமக்கு வந்து குழம்பு வந்து கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த கோல்டன் கலர் மாதிரி நமக்கு வந்துருச்சு. ஸோ இப்போ இந்த டைமில் நம்ம அந்த தக்காளியை வந்து ஆட் பண்ணி வச்சுக்கணும். ஸோ இதை நல்லா வதக்கிக்கிட்டே நல்லா பேஸ்ட்டு மாதிரி வரணும். ஸோ அந்த தக்காளியில் இருக்கிற தண்ணி அதெல்லாமே நல்லா வந்து வெளியில் வந்துடும். வந்த பிறகு அது கரைய ஆரம்பிக்கும். ஸோ கரைஞ்சி வெங்காயமும் அதுவும் நல்லா ஒரு பேஸ்ட்டு டெக்ஸ்சருக்கு வரணும். ஸோ அது வரைக்கும் நம்ம அதை வந்து வதக்கிட்டு இருக்கணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி விட ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. ஸோ எந்த அளவுக்கு தண்ணி விடுதோ அந்த அளவுக்கு நமக்கு அந்த தக்காளி வந்து கரைஞ்சிட்ருக்குன்னு அர்த்தம். ஸோ இப்போ இந்த ஸ்டேஜில் தக்காளி வந்து அவ்வளோ சீக்கிரம் உடைய மாட்டேங்குது. இப்போ நாட்டு தக்காளியாக இருந்தது அப்படின்னா போட்ட உடனே உங்களுக்கு வந்து நல்லா வதங்கிடும். பட் இது வந்து பார்த்திங்கன்னா கல் மாதிரி இருக்குது. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு பாதி அளவுக்கு தக்காளிலாம் வந்து கரைஞ்சிடுது. ஸோ இன்னும் நமக்கு பேஸ்ட் கண்டென்ட்டுக்கு வரணும். ஸோ இப்போ இந்த ஸ்டேஜ் பாருங்கள், இதுதான் வந்து நமக்கு ஒரு பேஸ்ட் மாதிரி நமக்கு ஃபார்ம் ஆகிருக்கு. ஓகேங்களா? ஸோ இப்போ இதுக்கப்புறம் நம்ம வந்து புளி தண்ணி ஊற்றிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த தக்காளி வெங்காயத்தோட டேஸ்ட் எல்லாமே இந்த குழம்புல வந்து நல்லாவே இறங்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி பதத்துக்கு எடுத்துக்கணும். பட் இது வர்றதுக்கு அடிக்கடி கிண்டி விட்டுட்டே இருக்கணும். ஏன்னா நமக்கு வந்து அடி பிடிச்சிக்கிட்டே இருக்கும். இது எந்த அளவுக்கு வந்து நமக்கு பேஸ்ட்டு ஸ்டேஜுக்கு வருதோ அந்த அளவுக்கு நமக்கு அடி பிடிச்சிட்டே இருக்கும். அதனால் அப்பப்போ கிண்டி கிண்டி நமக்கு இந்த ஸ்டேஜில் வரும்போது இதுக்கப்புறம் அடுத்த ப்ராசஸை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ இப்போ புளி தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம குழம்பு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நான் சொன்ன அந்த 150 கிராம் புளியில் நீங்கள் வந்து அந்த தண்ணியை ஆட் பண்ணி நல்லா கரைச்சிட்டு அந்த தண்ணியை வந்து இதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது நம்ம மிளகாத்தூள் சொல்லியிருந்தோம்ல, ஸோ அதை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
ஸோ இது நல்லா இப்போது அந்த மிளகாத்தூளை வந்து அந்த புளி தண்ணியோடு நல்லா வந்து கலந்துக்குங்க. ஸோ இப்போ நம்ம மிளகாத்தூளையும் இது கூட ஆட் பண்ணி அது நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி வந்து கலந்து விட்டுக்குங்க. ஸோ இப்போ இந்த புளி தண்ணி கூடவே நம்ம உப்பு எடுத்துருந்தோம் இல்லையா, ஸோ அந்த உப்பையும் சேர்த்தே நம்ம வந்து கரைச்சி வச்சுக்கலாம். இல்லை இப்போ இந்த டைமில் கூட நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து உப்பு வந்து அந்த புளிக்கரைசலோடய நாங்கள் வந்து கரைச்சிக்கிட்டோம். ஸோ இப்போ அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம மிளகாத்தூள் ஆட் பண்ண பிறகு ஸோ அந்த கரண்டியில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒட்டாமல் வருது. ஓகேங்களா? ஸோ இது நல்லா கொதித்து இந்த கரண்டியில் வந்து அந்த குழம்பு வந்து ஒட்டிட்டு வரும். ஸோ அந்த ஸ்டேஜ் அளவுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இதை வந்து நல்லா கொதிக்க விடணும். மூடி போட்டு கூட நீங்கள் வந்து கொதிக்க வைக்கலாம். ஸோ இப்போ அந்த கரண்டி எடுத்துகிட்டு மேலே ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. இது நல்லா கொதிச்சுட்ருக்கும். ஸோ இப்போ இந்த ஸ்டேஜில் பாருங்கள், குழம்பு வந்து நல்லா கொதிச்சுட்ருக்கு. ஸோ இது இன்னும் நல்லா அந்த கரண்டியில் வந்து ஒட்டுற அளவுக்கு கொதிக்கணும். ஸோ இப்போ இந்த ஸ்டேஜில் பாருங்கள், குழம்பு வந்து எவ்வளோ கொதித்து இறங்கிடுச்சு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கரண்டியில் வந்து நமக்கு ஒட்டிட்டு வருது இல்லையா? ஸோ இந்த மாதிரி ஸ்டேஜில் தான் நம்ம வந்து மீன் வந்து ஆட் பண்ணணும். ஏன் அப்படின்னா நம்ம மீன் போட்டதுமே நமக்கு வந்து நீர்த்து போயிடும். ஸோ அப்போ நமக்கு வந்து குழம்பு தனியாக மீன் தனியாக அந்த மாதிரி நமக்கு தெரியும் பார்க்குறதுக்கு. ஸோ அதனால் இந்த அளவுக்கு திக்னஸ் வரணும். ஸோ இதுக்கப்புறம் தான் நம்ம மீனை ஆட் பண்ணி ஒரு கொஞ்ச நேரம் நம்ம வந்து கொதிக்க விடணும். ஸோ இப்போ இந்த ஸ்டேஜில் அந்த மீனை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து அதை வந்து அப்படியே லைட்டாக கிண்டிடுங்க. ஸோ இதை ரொம்பவும் கிண்டக்கூடாது, ஏன்னா மீன் வந்து உடஞ்சிரும். ஸோ ரொம்ப நேரம் கொதிக்க விடவும் கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னா, மீன் ரொம்ப நேரம் கொதிச்சாதான் அதில் இருக்கிற ஜெர்ம்ஸ் எல்லாமே நமக்கு வந்து அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா, மீன் நம்ம கழுவுறோம் இல்லைங்களா, ஸோ அந்த லாஸ்ட்டாக நம்ம கழுவும் போது மஞ்சத்தூள் இருக்குல்ல, ஸோ அதை வந்து நம்ம வந்து ஆட் பண்ணி அதை வந்து நம்ம வந்து கழுவி எடுத்தோம் அப்படின்னா நமக்கு அதிலே ஒரு பாதி அளவுக்கு நமக்கு வந்து ஜெர்ம்ஸ் வந்து நமக்கு அழிஞ்சிரும். ஸோ இப்போ மீன் போட்டு ஒரு 2 மினிட்ஸ் தான் கொதிச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து கொதிக்க ஆரம்பிக்கும் போது நம்ம வந்து இதை ஆஃப் பண்ணி மூடி வச்சிடலாம். ஸோ மூடிட்டு ஒரு 10 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி அந்த குழம்பை வந்து நம்ம சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். இல்லை இட்லிக்கு தோசைக்கு சைட் டிஷ்ஷாக கூட நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. ஸோ இந்த மாதிரி டேஸ்ட்டில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அடிக்கடி செஞ்சு பார்த்துட்டே இருப்பீங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.